காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் இருபத்தி இரண்டு. தலைப்பு விதியின் வலிமை என்னே. செய்யுள்: எழுதியவாறே காண் இரங்குமட நெஞ்சே, கருதியவாறு ஆமோ கருமம், கருதிப்போய்க் கற்பகத்தைச் சேர்ந்தோர்க்குக் காஞ்சிரங்காய் ஈந்தேல் முற்பருவத்தில் செய்த வினை. விளக்கம்: வருத்தப்படுகின்ற அறியாமை கொண்ட நெஞ்சே, பெரும் பயனை அடையலாம் என்று நினைத்து எல்லா வளமும் தரும் கற்பக மரத்தை அடைந்தவர்க்கு எட்டிக்காயை கொடுத்தால் அதிர்ச்சியாக இருக்காதா? இந்த நிலைமை ஏன்? முற்பிறப்பில் செய்த தீவினையே ஆகும். எடுத்து செய்கின்ற தொழில்களில் வெற்றியை ஈட்ட பாடுபடுகின்றோம். அவ்வாறு பல முறை முயற்சித்தும் நினைத்ததை முடிக்காததற்கு காரணம் என்ன? எல்லாம் விதிப்படிதான் என்பதை அறிவாயாக என்று மிக அழகாக விளக்கம் கொடுத்திருக்கிறார் ஔவையார். மீண்டும் அடுத்த செய்யுள் சந்திக்கலாம். நன்றி.